எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இங்குள்ள அனைத்தும் நானாக இருக்கிறேன். சுற்றியுள்ள பொருட்கள் அனைத்தும் நானாக இருக்கிறேன். நான் பார்க்கும் நாற்காலி, மேசை, தலையணை, விளக்கு, கதவு, எனக்கு பயன்படும் கருவிகள், என்னுடைய பை, என்னுடைய உடை என்று எந்த பொருட்களையும் நானாக பார்க்கிறேன். என்னை அணுகும் மற்றும் நான் அணுகும் மனிதர்கள் மற்றும் பிற ஜீவராசிகள் நானாக இருக்கிறேன். நான் போகும் வழியில் காணும் மனிதர்கள், பிற ஜீவராசிகள் நானே. நான் போகும் வழியில் காணும் மரங்கள், செடிகள், மலர்கள், மண், கற்கள், சாலை, கட்டிடங்கள், தெருவிளக்கு, கம்பங்கள், கார்கள், குப்பை தொட்டிகள், குப்பைகள் என்று அனைத்துமே நானாக இருக்கிறேன். மேலே பார்க்கும் ஆகாயம், காலையில் காணும் சூரியன், இரவில் தோன்றும் நிலவு, சுழலும் பூமி, உடல் மேல் படும் காற்று என்று அனைத்தும் நானாக இருக்கிறேன். என்னுடன் சண்டையிட்டவர், என்னால் சண்டையிடப்பட்டவர், என்னால் வியந்து பார்க்கப்பட்டவர், என்னால் சாதாரணமாக பார்க்கப்பட்டவர், கூட்டத்தில் தலைவனாக போற்றப்படுபவர், கூட்டத்தில் யாராலும் கண்டு கொள்ளப்படாமல் கடைசி நாற்காலியில் உட்கார்ந்து இருப்பவர், மிகுந்த பணக்காரர், மிகுந்த ஏழை, அதீத திறமையானவர், ஒரு பொருளை எடுத்து வர சொன்னால் அதற்கு சம்பந்தமே இல்லாத வேறு பொருளை எடுத்து வருபவர், என்னை கோபித்தவர், என்னால் கோபிக்கப்பட்டவர், என்னை புகழ்ந்தவர், என்னை இகழ்ந்தவர், எனக்கு உதவி செய்தவர், எனக்கு உதவி செய்ய வாய்ப்பு தந்தவர் என்று அனைவரும் நானாக இருக்கிறேன். என் தாயும் தந்தையும் என் குருவும் நானாக இருக்கிறேன். சித்தர், யோகி, ஞானி, தவசி என்று போற்றப்படும் யாவரும் நானே. கொலை செய்தவர், திருடியவர், காமுற்றவர், பொய் கூறியவர், மது அருந்தியவர் என்று தூற்றப்படும் யாவரும் நானே. நானே அனைத்தையும் உள்ளடக்கிய பூரணன். நானே இறைவன். நானே அனைத்துமாக இருக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.